ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். குரு தரும் யோகம் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். குரு யாரை குறிக்கும் என்றால் வியாழ பகவானை குறிக்கும். வியாழனை பற்றி புலிப்பாணி சித்தர் குறிப்பிடுகையிலே, ஓம் என்ற வியாழனுக்கு ஆட்சி கேழு உண்மையுடன் தனு மீனம் இரண்டே ஆகும், காம் என்ற கற்கடகம் உச்சமாகும், கணமில்லா மகரம் அது நீச்ச வீடாம், ஓம் என்ற விருச்சகமும் பகையதாகும், புகழ்பெற்ற மற்ற ஏழு ராசி நட்பாம், நாம் என்ற போகருட கடாட்சத்தாலே நயமாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று தன்னுடைய பாடலிலே வியாழனை பற்றி குறிப்பிடுகையில், ஓம் என்ற பிரணவ பொருளாக இருப்பவர் வியாழ பகவான் என்றும், வான்மண்டலத்திலே தனுசு ராசியையும் மீன ராசியையும் தன் ஆட்சி வீடாக கொண்டவர் என்றும், கடக ராசியில் உச்சம் பெறுபவர் என்றும், மகர ராசியிலே நீச நிலையை அடைபவர் என்றும், விருச்சகம் இவருக்கு பகை வீடு என்றும், மற்ற ஏழு ராசிகள் நட்பு வீடு என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். சாதக அலங்கார நூலிலே கொடுக்கப்பட்ட பாடலிலே மேஷமும் குருவினுடைய பகை வீடு என்றே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குரு தனுசு மீனம் என்ற இந்த இரண்டு வீடுகளுக்கு அதிபதி. இந்த இரண்டும் உபய ராசிகள். உபயத்திற்கு ஸ்திரம் தீர்க்கம் என்ற விதி சொல்லப்பட்டிருக்கிறது. உபய ராசிகளுக்கு உடைய இந்த குரு ஸ்திர ராசிகளிலே நின்றால் தீர்க்கமான பலனை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவை எவை ஸ்திர ராசிகள் என்றால், சுக்கிரனுடைய ரிஷபம், சூரியனுடைய சிம்மம், செவ்வாயினுடைய விருச்சகம் மற்றும் சனியினுடைய கும்பராசி. இந்த நான்கு ராசிகளும் ஸ்திர ராசிகள். இங்கே குரு தனித்து அமைய பெற்றாலும் சிறப்பான பலன்களையே தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு ராசிகளிலே விருச்சகம் பகை ராசி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நான்கு ஸ்திர ராசிகளில் விருச்சகத்தில் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலன் சற்று குறைவாகவே இருக்கும். காரணம், அவர் அங்கே பகை பெறுவதால். இவர் இங்கே பகை பெற்றாலும் செவ்வாய் இவருக்கு நட்பு கிரகம்தான். குருவினுடைய விசேஷமே எந்த கிரகமும் குருவை பகையாக எண்ணுவது கிடையாது. ஆனால் குரு சுக்கிரனையும் புதனையும் தன்னுடைய பகையாக எண்ணுவார்.
விருச்சக ராசியிலே குரு பகை பெற்று அமைந்தாலும் உடன் செவ்வாய் அமர்ந்து ஆட்சி பெற்று இருக்குமேயானால் சிறப்பான குருமங்கள யோக அமைப்பு இது. ஏராளமான நிலச்சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் கொடுக்கும் இந்த அமைப்பு. மேலும் ரிஷபத்தில் சந்திரனும் உச்சம் பெற்று அமர்ந்து இந்த குருவிற்கு தன்னுடைய பார்வையை சமசப்தம பார்வையை தருவாரேயானால் அப்படிப்பட்ட அமைப்பிலே பிறந்தவர்கள் கலைத்துறை, திரைத்துறையிலே சிறந்து விளங்குவார்கள். நடிகர், நடிகை போன்ற நிலையை எட்டி பேரும் புகழும் செல்வமும் சம்பாதிப்பார்கள். மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வரான திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்திலே விருச்சகத்தில் குரு அமைய பெற்று ரிஷபத்திலே உச்சம் பெற்ற சந்திரனும் சூரியனும் அமைந்திருக்கும். ஆகவே இந்த சூரியன், சந்திரன், குரு இந்த விருச்சக ராசியில் தொடர்பு ஏற்பட்டிருக்கும் பொழுது அரசியலிலே உயர் பதவியையும் நாடாளும் யோகத்தையும் குரு கொடுப்பார். மேலும் விருச்சக ராசியிலே ராகு கேது உச்சம் பெறுவார்கள். இந்த உச்சம் பெற்ற ராகு கேதுவோடு குரு அமர்ந்து உடன் சந்திரன் அமைந்திருப்பாரே ஆனால் அவர்களுக்கு நாடாளும் யோகம் ஏற்படும் என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். பாடினேன் இன்னும் ஒன்று பகரக்கேளு, பட அரவு பரமகுரு சேர்ந்து நிற்க, கூடினேன் குளிர்ந்த மதி அருகில் நிற்க, கொற்றவனே குவலயமும் ஆளும் வல்லன், தேடினேன் தேர்வீரர் கோடாகோடி, திடமான துரகங்கள் ரதங்கள் மெத்த, நாடினேன் போகருட கடாட்சத்தாலே நாடெல்லாம் ஆளும் மன்னன் நயந்து பாரே என்ற பாடலிலே பட அரவு என்று சொல்லப்படுகின்ற ராகுவோ கேதுவோ பரமகுரு என்று சொல்லப்படுகிற குருவோடு இணைந்து பால்மதி என்று சொல்லப்படுகிற குளிர்ந்த மதியும் உடன் இருக்குமே ஆனால் அவர்கள் நாடாளும் மன்னவர்கள். இவர்கள் சகல வசதிகளையும் தங்களுடைய வாழ்க்கையிலே பெறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே விருச்சக ராசியில் குரு அமர்ந்து உடன் சந்திரன் அமர்ந்து நீசம் பெற்றிருந்தாலும் அங்கே ராகுவோ கேதுவோ அமர்ந்திருக்குமே ஆனால் அவர்களுக்கு உச்சபட்ச நற்பலன்களை வழங்கிவிடுவார் குரு.
இந்த விருச்சிக ராசிக்கு சம சப்தம ராசியான ரிஷப ராசியிலும் இதே அமைப்புத்தான். உச்சம் பெற்ற சந்திரன் அமர்ந்து உடன் குரு அமர்ந்து ராகு கேது சம்பந்தம் பெருமையானால், உடன் ராகு கேது அமர்ந்திருக்குமேயானால் இதுவும் நாடாளுகின்ற யோகமே. புலிப்பாணி சித்தர் பாடலிலே சொன்ன அந்த அமைப்பு இதற்கும் இந்த ஸ்திர ராசிக்கும் பொருந்தும். மேலும் விருச்சக ராசியிலே செவ்வாய் அமையப்பெற்று ஆட்சி பெற்று ரிஷபத்தில் சந்திரன் அமர்ந்து உச்சம் பெற்று உடன் குரு அமர்ந்திருப்பாரேயானால் அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். பெரும்பாலும் இது போன்ற ஜாதக அமைப்பை உடையவர்கள் மருத்துவர்களாக இருப்பார்கள். கலைத்துறையிலும் சிறந்து விளங்குவார்கள். அடுத்து சிம்ம ராசியிலே குரு அமைய பெற்றிருப்பாரேயானால் சிறப்பான பலன்களை வழங்குவார். தனித்து அமர்ந்தாலே தன்னுடைய திசையில் 16 ஆண்டுகள் கொண்ட தன்னுடைய திசையிலே முதல் 2 ஆண்டு 1 மாதம் 18 நாள் தன்னுடைய சுய புத்தி சுயதசையில் வரக்கூடிய சுய புத்தியில் பலன்களை யோக கிரகங்கள் எதுவுமே வழங்காது. மற்ற 8 கிரகங்களுடைய புத்தியில்தான் யோக பலன்களையே வழங்கும். ஆக 16 ஆண்டுகள் கொண்ட குருவினுடைய தசையிலே முதல் 2 ஆண்டு 1 மாதம் 18 நாட்கள் குரு பலனை வழங்க மாட்டார். எஞ்சிய 13 ஆண்டுகள் 10 மாதம் 12 நாள் இந்த காலகட்டத்திலேயே மிகப்பெரிய நற்பலன்களை அந்த ஜாதகருக்கு குரு வழங்குவார். ஒரு கிரகம் தன்னுடைய சுயதசை சுய புத்தியில் நற்பலன்களை வழங்குமே ஆனால், யோக பலன்களை வழங்குமே ஆனால் அதுவே அவர்களுக்கு மாரக திசை என்று நாம் அறிய வேண்டும். அந்த திசையில் அவர்களுடைய மரணம் நிகழப்போகிறது என்று அர்த்தம். ஆகவே யோகத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சுயதசை சுய புத்தியில் யோக பலனை செய்யாது. இந்த சிம்ம ராசியில் குரு அமைய பெற்று கும்பத்தில் சூரியன் அமைய பெற்று தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டால் இவர்கள் அமைச்சர்களாக, சிறந்த கீர்த்தியை உடையவர்களாக, தனவான்களாக, நாடாளும் யோகம் பெற்றவர்களாக விளங்குவார்கள். இப்படி அமையப்பெற்ற சிவராஜ யோகம் சிறப்பான பலன்களை செய்யும். சிம்மத்தில் சூரியன் குருவோடு இணைந்து ஆட்சி பெற்று கும்பத்தில் சந்திரன் அமர்ந்து பார்ப்பாரேயானால் இந்த இணைவை இது போன்ற அமைப்பில் இருப்பவர்கள் நாடாளும் யோகத்தை பெறுவார்கள், இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவார்கள்.
அடுத்து சிம்மத்திலே செவ்வாயோடு குரு இணைந்து அமைய பெற்று சந்திரனால் கும்பத்தில் சந்திரன் இருந்து சந்திரனால் பார்க்கப்பட்டிருக்குமே ஆனால் இது போன்ற அமைப்பிலே பிறந்தவர்களுக்கும் சிறப்பான ராஜயோகம் ஏற்படும். அடுத்து கும்பராசியிலே குரு அமைய பெற்று சிம்மத்திலே சூரியன் ஆட்சி பெற்று குருவின் சப்தம பார்வையை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுமேயானால் இதுவும் சிவராஜ யோக அமைப்பு. இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய குரு சிறப்பான பலன்களையே வழங்குவார். கும்பம் சனியினுடைய வீடாகவே இருந்தாலும் சனிக்கு குரு பகை அல்ல, சமம். குருவிற்கும் சனி பகை அல்ல, சமம். ஆகவே சிறப்பான பலன்களையே கும்பராசியிலும் குரு ஏற்படுத்துவார். சிம்ம ராசியில் சந்திரன் சூரியன் அமையப்பெற்று கும்பராசியில் குரு அமைந்திருப்பாரேயானால் இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்தவர்கள் அரசாங்க பணிகளிலே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அன்பர்களே, குரு எது போன்ற அமைப்பில் ஸ்திர ராசிகளில் அமையப்பெற்றால் சிறப்பான பலன்களை, யோக பலன்களை தருவார் என்று இப்பதிவிலே கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.